ஓகே, வணக்கம் நண்பர்களே. இது GovtJob வெற்றிப்பயணம் சேனல் பயணம் செஞ்சிட்ருக்கேங்க. இது வரைக்கும் பார்க்கும்போது group four, group two, group ஒனுக்காக எக்ஸாமுக்காக ப பயின்று கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு நல்லா ஒரு நல்லா தெளிவாக கேட்டுங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நாட்கள் இருக்குதுன்னு ஒரு எண்பத்தஞ்சு நாள் தெளிவாக படிங்க. அரசியலுடைய கனவை நினைவாக்கும் பட்சத்தில் நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா ஜிஎஸ் ஃபுல்லாகவே, தமிழ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஏ டு செட் உங்களுக்கு ஒரு ஒன் எயிட்டிக்கு மார்க் எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு தயார்படுத்தும் வகையில் நம்முடைய ப்ரிப்பரேஷனாக போயிட்டுருக்குங்க. நல்லா தெளிவாக படிங்க, நண்பருக்கு ஷேர் செய்யுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. நம்ம இப்போ தான் கடைசியாக பார்க்கும்போது ஒரு நாள் முன்னாடி பத்தாம் வகுப்பு இருக்கக்கூடிய டென்த்தில் டென்த்தில் இருக்கக்கூடிய இந்திய அரசமைப்பு அப்படிங்கிறத ஒரு டாப்பிக்கை நம்ம ஃபுல்லாக பார்த்தோம். அதில் சும்மா ஜஸ்ட்டு ஒரே ஒரு பேராகிராஃப் மட்டும் ரிமைனிங் இருக்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவில் நம்ம புக் பேக் கொஸ்டின் பார்க்க இருக்குங்க. அப்போ என்ன பண்ணீங்க, முழுமையாக படிங்கள். பார்க்குற அனைவரும் என்ன பண்ணீங்க, உங்களுடைய லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் பெயரை, சரிங்களா? உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு கிளாஸ் எடுக்கிறது கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு தெளிவாக எப்படி இருக்குது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸுக்கு கமெண்ட் தெரிவிங்க. எப்படி மாற்றுறதா இல்லையான்னு பார்த்துக்கலாம். வாங்க, அரசியலமைப்புடைய சீர்திருத்த குழுக்கள். இந்த குழுக்கள் தேசிய சீராய்வு ஆணையம் ஒன்றை அமைக்கிறது. அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய ரெண்டாயிரம் ஆண்டில் இந்திய அரசு ஒரு தீர்மானத்தின்படி திரு எம் என் வெங்கடாசலையா தலைமையில் அரசியலமைப்பு சட்ட செயல்பாட்டிற்கான தேசிய சீராய்வு ஆணையம் ஒன்று அமைத்தது. அரசின் பல்வேறு நிலைகள் அவற்றுக்கிடையான தொடர்பு மற்றும் பங்களிப்பு குறித்து புதிய நோக்கத்தோடு ஆராய ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மூன்று உறுப்பினர் கொண்ட எம்எம் பூஞ்சி தலைமையில் மூன்று உறுப்பினர் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி ஏழு எம்எம் பூஞ்சி தலைமையில் அப்போதைய அரசு ஒரு ஆணையத்தை அமைக்கிறது. பாடச்சுருக்கத்தை பார்த்தோம்னா நம்ம பாடம் படித்தது பூரா நினைவுக்கு வரும். இந்த நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் அமைச்சரவை திட்டக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கீழ் அமைக்கப்பட்ட அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்படுகிறாங்க, சரிங்களா? இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என இந்திய அரசினுடைய முகவுரை கூறுதுங்க. சிட்டிசன் என்ற ஒரு சொல் சிவிஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதனுடைய பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவராகும். டாக்டர் பி ஆர் அம்பேத்கருடைய கூற்றுப்படி முப்பத்தி இரண்டாவது சட்டப்பிரிவு அரசமைப்புடைய அரசமைப்பினுடைய இதயம் மற்றும் ஆன்மாவை குறிக்கிறது. முப்பத்தி ரெண்டாவது சட்டம் டாக்டர் அம்பேத்கர் கூற்றுப்படி.
இதயம் மற்றும் ஆன்மாங்கிறதுங்க அரசியலமைப்புடைய இதயம் மற்றும் ஆன்மா முப்பத்தி ரெண்டு சட்டப்படியே டாக்டர் அம்பேத்கர். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசு மொழிகளை வகைப்படுத்தும் மட்டுமல்லாமல் புதிய வகைகளாக செம்மொழிகளை அறிவித்தது. அது ரெண்டாயிரத்தி நாலில் தமிழ் தான் முத முதல்ல வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலு ஒன்று, அஞ்சு ஒன்று, எட்டில் ரெண்டு, பதிமூணில் ஒன்று, பதினாலில் ஒன்று. அப்போ அஞ்சு இது செம்மொழிகள் கொண்டு வந்திருக்காங்க. கலைச்சொல் பாருங்கள், இது கேட்பாங்க, கொஸ்டின் கேட்பாங்க. முகவுரை preamble, the introduction to the constitution of India அப்படிங்கிறது முகவரிங்க. சமய சார்பற்ற அரசு, இந்த செக் செக்குலர் ஸ்டேட்டுங்கிறான். State which the protects all religions and equally அப்படிங்கிறார். பாகுபாடு, டிஸ்கிரிமினேஷன் சொல்ல பார்த்தீங்களா, அது unfair treatment of a person or group. Right, இந்த நீதி பேராணை, இந்த அதாவது right and command of the court, இந்த இறையாண்மை, சோவரினிட்டி, இந்த சுப்ரீம் பவர் ஆர் அத்தாரிட்டி அப்படிங்கிறாங்க. பாரம்பரியம், ஹெரிட்டேஜ் அப்படின்னு சொல்கிறது. Something handed down from one's and ancestors. Autonomy அப்படின்னு சொல்கிறது தன்னாட்சி, independence in the one one's thoughts or the actions. இந்த ப்ரோக்ளமேஷன் அப்படிங்கிறது பிரகடனம் அண்ட் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது. இப்போ பயிற்சி வினாக்கள் பாருங்கள், புக் பேக் கொஷின், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுறான். கீழ்காணும் முக அதாவது வரிசையில் முகவுரியை பற்றிய சரியான தொடர்பு எதுன்னு கேட்குறாங்க. கொஷின் எல்லாம் பாருங்கள், முகவரியை பற்றிய சரியான தொடர்பு எதுன்னு கேட்குறாங்க. தப்பாக கேட்கல, சரியான கேட்குறாங்க. அப்போ படிச்சே வாங்க, இல்லை கடைசி தான் ரைட்டான ஆன்சர். இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என்பதுதான் இதற்கு சரியான விடை, ஆப்ஷன் டிங்க. அடுத்தது, இந்திய அரசினுடைய முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளன? இந்திய அரசினுடைய முகவுரை நாங்கள் பிரியாம்பிள் ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்தப்பட்டிருக்குங்க. ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் எதன் மூலம் இந்திய குடியுரிமை பெறலாம்? குடியுரிமை பெறலாம் இயல்பு முறை மூலம் குடியுரிமை பெற முடியும். மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. இதில் எதுனாக்கனாக்க சொத்துரிமை மட்டும்தான், மீதியெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ அஞ்சாவது விஷயம் பாருங்க, பார்த்துட்டிங்களா? கீழ்காணுவற்றில் ஒன்று அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை. இதுக்கு ஆப்ஷன் சி சரியான ஆன்சர். ஆண் பெண் இருபாலரும் அரசு பணிகளுக்கு சம ஊதியம் பெறுதல், இது மட்டும் தான் நாங்கள் அடிப்படை உரிமைகளை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லைங்கிறான். ஆறாவது விஷயம் பாருங்கள், பின்வருவனற்றுள் எந்த உரிமை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களால் இந்திய அரசமைப்புடைய இதயம் மற்றும் ஆன்மா கூறுதுங்க?
அப்போ அரசியலுக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமையிலேருந்து எடுக்கப்பட்டது இது. சொத்துரிமையை சொல்லி சொல்ல ரெண்டு போட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏழை பாருங்கள். கொஷினு, அடிப்படை உரிமைகள் இவ்வாறு நிறுத்திக்கப்பட முடியும். தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவர் ஆணையினால் இதனை செய்யலாம். எட்டாவது கொஷின் பாருங்கள். நமது அடிப்படை கடமைகள் வந்து என்னங்க? ரஷ்யா தான். கடமை எங்கேருந்து எடுத்தோம்? ரஷ்யா இருக்கும். கடமை செய்யும்போது ரஷ்யா இருக்கும், ஞாபகம் வச்சுங்க. ஒன்பதாவது விஷயம் பாருங்கள். எந்த ஒரு பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலையை அறிவிக்க முடியும்? சட்டப்பிரிவு ஆர்டிகல் முந்நூற்றி அறுபது படி நம்ம என்ன பண்ணலாம்? விஷயத்தை கொண்டு வரலாங்க. அப்போ பத்தாவது விஷயம் பாருங்கள். எந்த குழுக்கள் கமிஷன்கள் மத்திய மாநில அரசு உறவுகள் பற்றிய பரிந்துரை செய்தன? ஒன்று ரெண்டு தான். சர்க்காரியா குழு, ராஜ மன்னார் குழு அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்தது பொறுத்துக்கு நீங்கள் பார்த்தீங்க, கோடிட்டங்களை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இது உங்களுக்கு உள்ளூடைய என்னங்க இங்கே பின்னால் வச்சுக்கலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? செம்மொழி பார்க்கும்போது செம்மொழிங்கிறது தமிழ்மொழி. தேசிய அவசர நிலை இது அப்படியே கமெண்ட் பண்ணி பார்க்கணும், கம்பைன் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? இது பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே, அடுத்தது நம்ம மத்திய அரசு மாநில அரசு உறவை பார்க்க இருக்கிறோம். என்ன அதில் முக்கியமான தகவல் என்ன? இதுக்கப்புறம் வரக்கூடிய எக்ஸாமுக்கு அனைத்து விதமான ஜிகே பார்ட்ஸ் ஒரு தெர தெளிவாகவும் உங்களுக்கு ஒரு நாள் வகுப்பு, அடுத்த நாள் உங்களுக்கு அதுக்குரிய question bank, book back question இதெல்லாம் நடத்தப்படும். என்ன நேயர்களே, தொடர்ந்து இணைந்தீர்கள். இது உங்களுடைய GovtJob வெற்றிப்பயணம் சேனலில் நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு மற்றும் சப்போர்ட்டை தெரிவித்துக் கொள்ளுங்கள். அடுத்தடுத்து எங்களுக்கு ஒரு ஒரு வீடியோ பண்ணுறதுக்கும் ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டுதமாக இருக்குதுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே ஒரு like and comment please comment பண்ணுங்கள். சரிங்களா? தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம அடுத்தடுத்து நம்ம நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது இருப்பது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.